வெயில் காலம் வந்துட்டாலே உடம்புக்கு ரொம்ப இதமா சாப்பிடவும் அருமையா ஏதாவது செய்ய தோணும். அப்போ நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஒரே ஒரு விஷயம்தான். ஆமாங்க, நம்ம சுவையான பாரம்பரிய மோர் குழம்பு. பாத்தீங்களா, பார்க்கவே எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு. இதோட வாசமே பசிய தூண்டும், உடனே சாப்பிட ஆவல தூண்டும். இந்த மோர் குழம்ப ரொம்ப ரொம்ப ஈஸியா சில சிம்பிளான டிப்ஸோட எப்படி பெர்ஃபெக்ட்டா செய்யறதுன்னு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். மோர் குழம்பு செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்க்கலாம். முதல்ல மோர் குழம்புக்கு முக்கியமானது லைட்டா புளிச்ச தயிர். ஒரு கப் நல்ல கெட்டியான லைட்டா புளிச்ச தயிரை எடுத்திருக்கேன். இதுல காய்கறி சேர்க்கிறதா இருந்தா பூசணிக்காய், வெண்டைக்காய், சவுச்சவ் இல்லாட்டி வெள்ளரிக்காய் சேர்க்கலாம். ஆனா இன்னைக்கு நான் முருங்கைக்காய வச்சு சிம்பிளா செய்ய போறேன். முதல்ல தயிர் கலவைய தயார் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்ச லைட்டா புளிச்ச தயிரை ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாம நல்லா ஸ்மூத்தா கடைஞ்சுக்கணும். விஸ்க் யூஸ் பண்ணா ரொம்பவும் ஈஸியா இருக்கும். இப்போ இதுல தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மோர் பதத்துக்கு கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது. இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஓரமா வச்சுக்கலாம். ரெண்டாவதா அரைக்கிறதுக்கு மாவை தயார் செய்யணும். அதுக்கு துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா ஊற வைக்கணும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே. அடுத்ததா அரைக்க வேண்டிய பொருட்களை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். தேங்காய், மல்லி, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், ஊற வச்ச துவரம் பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையும் ஜார்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா ஸ்மூத்தான விழுதா அரைச்சாச்சு. மாவு ரொம்ப நைஸாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துல இருந்தா போதும். மூணாவதா மோர் குழம்ப கொதிக்க வைக்கிறது. இப்போ நம்ம கலந்து வச்ச தயிர் கலவையில அரைச்சு வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். கைவிடாம நல்லா கட்டி சேராம கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கலவை அடுப்புல சிம்மில் வச்சு சூடுபடுத்த ஆரம்பிக்கலாம். இத கொதிக்க விடவே கூடாதுங்க. இதுதான் முக்கியமான டிப்ஸ். பாருங்க பாருங்க, இப்போ ஓரங்கள்ல லைட்டா நுரை கட்டி வர ஆரம்பிக்கும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, இந்த மாதிரி ஓரங்கள்ல நுரை வருது இல்லையா? இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான்காவதா நீங்க காய்கறி சேர்க்கிறதா இருந்தா பூசணிக்காய் மாதிரி காய்களை தனியா அரை உப்பு சேர்த்து வேக வச்சு இந்த சமயத்துல மோர் கலவையில சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்க்கிறதா இருந்தா அதை தனியா வதக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கணும். ஐந்தாவதா தாளிப்பு. அடுத்ததா ஒரு சின்ன கடாயில எண்ணெய ஊத்தி சூடுபடுத்துங்க. நான் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறேன். இது இன்னும் வாசனைய கொடுக்கும்.
எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு வெடிச்சதும் உளுத்தம்பருப்ப சேருங்க. உளுத்தம்பருப்பு பொன்னிறமா ஆகணும், ஆனா கருகிட கூடாது. கருகினா கசப்பு வந்துடும். இப்போ பெருங்காயம், வரமிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்ப அப்படியே மோர் குழம்புல சேருங்க. சேர்த்த உடனே ஒரு மூடியால கொஞ்ச நேரம் மூடி வச்சீங்கன்னா அந்த வாசனை குழம்புக்குள்ள இறங்கும். அவ்வளவுதாங்க, நம்ம சுவையான மணமணக்கும் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா எவ்வளவு ஈஸியா செஞ்சுட்டோம்னு? இந்த மோர் குழம்ப சுட சுட சாதத்தோட, அப்பளத்தோட இல்லனா வத்தலோட சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமா வேற லெவல்ல இருக்கும். அது வெறும் வார்த்தையால சொன்னா புரியாதுங்க. நீங்களும் உங்க வீட்ல இத ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க. ரெசிபிக்கு பயன்தரும் சில முக்கியமான குறிப்புகள். மோர் குழம்புக்கு எப்பவுமே லைட்டா புளிச்ச தயிர் தான் நல்லா இருக்கும். மோர் குழம்ப கொதிக்க விட்டீங்கன்னா நீர்த்து போயிடும். இந்த ஈஸியான More Kuzhambu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம டக்குன்னு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினரோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சுவையான பாரம்பரிய சமையல் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.